அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாம் இப்போது சென்று கொண்டிருப்பதுதான் மதீனாவிலிருந்து சுமார் 80 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய பத்ர் என்ற அந்த ஊர். இங்குதான் இஸ்லாமிய வரலாற்றில் முதல் போர் என்பது நடைபெற்றது. இப்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த இடம்தான் பத்ர் போர் நடந்த அந்த போர்க்களத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகாமிட்டிருந்தார்கள். இங்குதான் நபி அவர்கள் லுஹர் தொழுகையை தொழுததாக சொல்லப்படுகிறது. நபித்தோழர்கள் போராட நபி அவர்கள் மேலான ஒரு திட்டுக்கு மேலாக முகாம் அமைத்து அமர்ந்திருந்த இடம்தான் இப்பொழுது பள்ளிவாசலாக மாறியிருக்கிறது. மஸ்ஜிதுல் அரீஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பள்ளிவாசலில் ஜும்மா தொழுகைகளும் நடைபெறும் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த பள்ளிவாசலில் இருந்துதான் நபி அவர்கள் திட்டமிட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போது நாம் பார்ப்பதுதான் பத்ர் போர்க்களம் நடந்த அந்த இடம். அப்போது இந்த இடம் மேடாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இதுதான் மஸ்ஜித் அரீஸ். இங்குதான் நபி அவர்கள் முகாமிட்டிருந்தார்கள். இங்கிருந்து படையை கவனித்து கொண்டிருந்தார்கள். இப்போது நாம் கீழே பார்க்கக்கூடிய அந்த கட்டமான அந்த இடத்திற்கு பக்கத்திலே ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணறு இப்போது மூடப்பட்டு விட்டது. ஏனென்றால் பலர் அதில் பிதஅத்தான காரியங்களை செய்து வருவதும், இப்பொழுது இந்த இடத்தில் கூட நீங்கள் பார்த்தால் தெரியும், கற்களை கொண்டு நிரப்பி இருக்கிறார்கள். ஷைத்தானுக்கு கல்லெறிவது போல இதில் மக்கள் என்ன செய்கிறாங்க, கல்லெறிந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போது நான் நடந்து செல்லக்கூடிய இந்த இடத்தில்தான் அந்த கிணறு இருந்தது. இந்த கிணறு நபி அவர்கள் காஃபிர்கள் அனைவரையும் இந்த கிணற்றில்தான் என்ன செஞ்சாங்க, போட்டு புதைத்தார்கள்.
அப்போது இங்கே தான் வந்து பத்ர் யுத்தம் நடந்த இடம். இப்போ இங்கே நிறைய முள் செடிகள், அதே போல் இந்த வேறு சில செடிகள் எல்லாம், முள் செடி, அப்புறம் வந்து இந்த மாதிரி செடிகள் எல்லாம் நிறைஞ்சு கிடக்கு. இது ஏற்றமான பகுதி. இங்கே தான் நபி அவங்கள வந்து சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, அந்த பள்ளிவாசல் இருக்கிற ஏரியாவில் தான் முகாமிட்டிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகாமிட்டிருந்தாங்க. சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, இதுதான் அந்த பேட்டில் ஃபீல்டு, இங்கே தான் போராடினாங்க. யுத்தம் இங்கே தான் நடந்துச்சு. சரியா? இப்போ யுத்தம் நடந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதலாவதாக யுத்தம் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் முஸ்லீம்கள் தரப்பிலிருந்து அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போல் ஹம்சா ரதியல்லாஹு அன்ஹு, அதே போல் உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதுபோல் எதிரி தரப்புலேருந்து 3 பேர் என்ன செஞ்சாங்க, உத்பா, ஷைபா, வலீத் போன்றவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா மூன்று பேர் மூன்று பேர் முதல்ல சண்டையை தொடங்கி அதுக்கு பிறகு சண்டை பெரியதாக ஆரம்பித்து அப்படி போகும். இது அன்றைய கால வழக்கம். இப்படி தான் அப்போ என்ன செஞ்சு சண்டை இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது சண்டை வந்து போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக நபி அவங்க வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்டாங்க, நம்ம எப்படி இங்கே போர் செய்வோமா அப்படின்னு. அவங்க என்ன செஞ்சாங்க, போர் செய்வோம் அப்படிங்கிறத சம்மதிச்சாங்க. ஆனால் நபி அவங்க என்ன செஞ்சாங்க, திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கேட்கக்கூடிய நேரத்தில் தான் அன்சாரிகளினுடைய தலைவர் சாத் இப்னு உபாதா ரதியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யா ரசூலல்லாஹ், நீங்கள் வந்து அன்சாரிகள் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்த்து திரும்ப திரும்ப கேட்குறீங்க போலும் அப்படின்னு சொல்லி. அப்போ நபி அவங்களிடத்துல சாத் இப்னு உபாதா ரதியல்லாஹு அன்ஹு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்ன செய்யுங்க, எங்களை கடலில் இறங்க சொன்னாலும் நாங்கள் என்ன செய்வோம், இறங்க தயார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூசா நபி இடத்துல அவருடைய தோழர்கள் சொன்ன மாதிரி நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், உங்களிடத்துல சொல்ல மாட்டோம். நீங்கள் எங்கே யாரோட உறவு பாராட்ட சொல்கிறீங்களோ உறவு பாராட்டுவோம், யாரோட உறவு முறிக்க சொல்கிறீங்களோ உறவு முறிப்போம், நீங்கள் என்ன செய்ய சொன்னாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னு தான் நபி அவர்களுடைய முகம் பிரகாசமானது அப்படின்னு வரக்கூடிய செய்தியை நம்ம புகாரி கிரந்தத்தில் நம்ம பார்க்கலாம். சரியா? அதே போல் இந்த யுத்தம் தான், பத்ருடைய இந்த யுத்தம் தான் இஸ்லாமிய வரலாற்றில் முதல் முதலாக செய்யப்பட்ட போராக இருக்குது. முதல் யுத்தம் பத்ர் யுத்தம் தான். இந்த யுத்தத்தில் வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலக்குமார்களை கொண்டு உதவி செய்தான். ஒரு கட்டத்தில் வந்து நபி அவங்க கையேந்தி துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த போரில் முஸ்லீம்களை இவங்க அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உன்னை வணங்குவதற்கு யாருமே இந்த பூமியில் இல்லாமல் ஆயிடுவாங்க, அதனால் இவர்களுக்கு வெற்றியை கொடு, முஸ்லீம்களுக்கு வெற்றியை கொடுன்னு சொல்லி நபி அவங்க என்ன செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் போன்ற மலக்குமார்களை இறக்கி, 1000 மலக்குமார்களை இறக்கி அல்லாஹ் உதவி செஞ்சான். இந்த போரில் கலந்து கொண்ட முஸ்லீம்களுடைய எண்ணிக்கையை பார்த்தோன்னா 313 செய்தி வருது. 310க்கும் மேலாக. அதே போல் எதிரிகள் தரப்பில் 1000 பேர் என்ன செஞ்சாங்க, போரிட்டாங்க. நபி அவங்க இந்த 1000த்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அந்த உளவு மூலியமாக ஒருத்தரை பிடிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டாங்க. அவங்களிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க குறைஷிகளில்? அப்போது கேட்கப்பட்ட போது அவங்க சொன்னார், தெரியலை எனக்கு. சரி, அப்போ எத்தனை ஒட்டகங்களை அவங்க அறுக்கிறாங்க தினமும்? அப்போ தினமும் ஒரு நாளைக்கு என்ன செய்கிறாங்க அவங்க, ஒரு ஒட்டகம் வந்து 100 பேருக்கு அப்படின்னு வச்சு பார்த்தா ஒரு நாளைக்கு 10 ஒட்டகமும் அறுக்கிறாங்க. 10 ஒட்டகம் அப்போ என்ன, 1000 பேருக்கு. அப்போ ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு ஏற்ற மாதிரி அவங்க சாப்பாடு சமைக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் 1000 பேர் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நபி அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க எத்தனை ஒட்டகம் அறுக்கிறாங்கங்கிறத வச்சு முடிவு செஞ்சாங்க. இப்போ 1000 பேர் எதிர்த்தரப்பிலையும் முஸ்லீம்களில் 313 பேர், 310க்கு மேலாக அப்படின்னு சொல்லலாம், சண்டையிட்டாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த போரின் மூலியமாக அல்லாஹ் கொடுத்தான். இந்த பத்ர் போர் தான் எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஹிஜ்ரி 2ஆம் நூற்றாண்டில், ஹிஜ்ரி 2ஆம் நூற்றாண்டு இரண்டாம் வருடம், ஹிஜ்ரி 2ஆம் வருடம் ரமலான் மாதம் 17வது நாளில், 17வது நோம்பில் நடந்துச்சு. முஸ்லீம்கள் என்ன செஞ்சாங்க, நோம்போடு இருந்தாங்க. வயசானவங்க, நோன்பாளிகள் இப்படி தான் இருந்தாங்க. அப்போது இரண்டாம் நாள் ஹிஜ்ரி 2ஆம் வருடம் ரமலான் மாதம் 17வது நாள் இந்த யுத்தம் நடந்துச்சு. இந்த யுத்தத்தில் தான் ஒரு செய்தி வரும். என்ன செய்தி அப்படின்னா, இந்த பேர்த்தம்பழத்தை பார்க்கும்போது ஞாபகம் வருது. ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த போர்க்களத்தில் வந்து கலந்து கொண்டா என்ன? அப்போ ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, இதில் யார் போராடி கொல்லப்படுறாரோ அவருக்கு சொர்க்கம் இருக்குது அப்படின்னு சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதரே ஹா ஹா அப்படின்னு சொல்லி அந்த தோழர் என்ன செய்கிறார் அப்படின்னா, எனக்கு இந்த பேர்த்தம்பழம் சாப்பிட்டு இருந்தார். இந்த பேர்த்தம்பழம் சாப்பிடக்கூடிய நேரத்துக்கு கூட எனக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொர்க்கத்துக்கு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேர்த்தம்பழத்தை தூக்கி எறிந்து விட்டு என்ன செய்கிறாரு, அவர் வந்து போர்க்களத்தில் போய் ஷஹீதாக்கப்படுறாரு. அதே போல் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு அவருக்கு ஆயுதம் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு மரக்கிளையை என்ன செஞ்சாங்க, உடச்சி கொடுத்தாங்க. அந்த மரக்கிளை ஆயுதமாக அவருக்கு இருந்து அவர் போர்க்களத்தில் சண்டையிட்டார். சரிங்களா? இது ஒரு செய்தி.
இந்த போர்க்களத்தில் தான் நபி அவங்க வந்து கையை வைத்து காமிச்சாங்க. இந்த இடத்தில் இவர் கொல்லப்படுவார், இந்த இடத்தில் இவர் கொல்லப்படுவார், இந்த இடத்தில் இவர் கொல்லப்படுவார்னு சொல்லி காமிச்சாங்க. சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நபி அவர்கள் எந்தெந்த இடங்களில் யார் யார் மடிந்து விழுவார்கள் என்று சொன்னாங்களோ அந்த இடங்களில் எக்ஸாக்டாக அவங்க என்ன செஞ்சாங்க, மடிந்து விழுவதை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் அபூ ஜஹல் என்ன செய்யப்பட்டார், கொல்லப்பட்டான். 2 சிறுவர்களால் அபூ ஜஹல் என்ன செய்யப்பட்டான், இந்த இடத்துல தான் கொல்லப்பட்டான். இந்த போர்க்களத்தில் 70 காஃபிர்கள் என்ன செய்யப்பட்டாங்க, எதிரணியில் கொலை செய்யப்பட்டாங்க. முஸ்லீம்கள் தரப்பில் 14 பேர் கொல்லப்பட்டாங்க.
காஃபிர்கள் தரப்பில் பெரும் பெரும் தலைவர்கள் அபூஜஹல் போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாரும் கொல்லப்பட்டாங்க. இந்த போர்க்களத்துக்கு அபூ சுஃபியான் தான் இந்த என்ன சொல்கிறது அந்த வியாபார கூட்டத்தை அழைத்து வந்தாலும் பிறகு என்ன செஞ்சிட்டார், இந்த போர்க்களத்தில் கலந்து கொள்ளலை, அவர் போயிட்டார். ஆனால் அபூஜஹல் என்ன செஞ்சான், தன்னுடைய தொடையை தட்டியவனாக நான் இந்த போர்க்களத்தில் சந்திக்காமல் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி போர்க்களத்துக்கு அவன் மக்களை அழைத்து வந்தான் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு கொள்ளணும். இன்னும் அதிகப்படியாக அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அன்சாரிகளோடு சண்டையிட அவன் விரும்பலை. உங்களுக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை, எதுவும் இல்லை, நாங்கள் எங்களுடைய சொந்தக்காரங்க மக்காவாசிகளோடு முஹாஜிர்களோடு தான் சண்டையிட வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சண்டை ஆரம்பித்ததையும் நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த போர்க்களத்தில் அபூபக்கர், உமர் ரதியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள், அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். இதில் பல சுவாரஸ்யமான சம்பவங்களும் இருக்குது. அதாவது மலக்குமார்கள் சிலருடைய கழுத்துகளை வெட்டக்கூடிய அந்த காட்சிகள், அதே போல் சிலரை கைது செய்து அழைத்து வந்த காட்சிகள், அதில் காஃபிர்களும் பதிவு செய்கிறாங்க, முஸ்லீம்களும் என்ன செய்கிறாங்க, பதிவு செய்கிறாங்க. மலக்குமார்களுடைய நேரடியான உதவியை என்ன செஞ்சாங்க சஹாபாக்கள் இந்த போர்க்களத்தில் தான் கண்டாங்க. உண்மையாக நாம் பயான்கள்லையும் இதுலையும் கேட்பதை விட இந்த போர்க்களத்தில் வந்து நிற்கும் பொழுது தான் என்ன செய்து அதனுடைய அந்த வீரிய அதை நினச்சி பார்க்கும் பொழுது எப்படி சண்டையிட்டிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண் முன்னால் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் புல்லரிக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வை நாம் என்ன செஞ்சுக்கலாம், உணர்ந்து கொள்ளலாம். இந்த இடம் இருக்குல்ல, இப்போ இந்த கல் கட்டியிருக்காங்கல்ல, இதுக்கு பக்கத்தில் இந்த எனக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த இடத்துல தான் என்ன கிணறு முன்னால் இருந்துச்சு. அந்த படத்தை நான் இப்போ காமிக்கிறேன். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் பழைய புகைப்படம். இந்த இடத்துல தான் இப்படி தான் கிணறு இருந்துச்சு. இந்த கிணறுல தான் காஃபிர்கள் ஒட்டுமொத்தத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, தூக்கி போட்டாங்க. அந்த அந்த இதோடு அல்லாஹ்வுடைய தூதர் பேசவும் செஞ்சாங்க அந்த பிணங்களோடு. என்ன, அல்லாஹ் எங்களுக்கு வாக்களித்ததை நிறைவேற்றினான், உங்களுக்கு அல்லாஹ் வாக்களித்ததை நிறைவேற்றினானா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் பேசவும் செஞ்சாங்க. சில நபி தோழர் கேட்டாங்க, யாரோ சொல்ல இவங்களோட பேசுகிறீங்களா? நபி அவங்க சொன்னாங்க, ஆமாம், நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதை விட அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க நான் கேட்குற கேள்வியை அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இதனால் அவங்க வந்து எப்பொழுதும் கேட்டுட்டு இருப்பாங்கிறது அர்த்தம் இல்லை, அந்த நேரத்தில் அல்லாஹ் அதை ஏற்படுத்தி கொடுத்தான்.
சரி, ஹைர். இந்த மலையை தான் வந்து மலக்குமார்கள் இறங்கின இடம், ஜபல் மலாயிக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அத்தன்டிக்காக என்ன அப்படிங்கிறது தெரியல, ஆனால் இதை தான் சொல்கிறாங்க. ஸோ இது அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அடங்கப்பட்ட இடம். இதில் நிறைய பேர் அடக்கப்பட்டிருக்கிறாங்க.
இதில் இங்கேருந்து பார்த்தா நமக்கு தெரியல. இதில் அந்த கொஞ்சம் பக்கத்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது தான் வந்து சஹாபாக்கள் அடங்கப்பட்ட இடம். ஆனால் எக்ஸாக்டாக இதில் தெரியல, சரியா? ஆனால் இதை சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டி ஃபுல்லாக அடைச்சிருக்கிறாங்க. நான் சும்மாவே நம்ம மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இங்கே இருந்துகிட்டே வந்து ஃபாத்திஹா ஓதுறது, மற்ற மற்ற ஆச்சாரங்கள் எல்லாம் செய்கிறதெல்லாம் செய்வாங்க. ஸோ இதுக்குள்ளே தான் வந்து சஹாபாக்கள் 14 கொல்லப்பட்ட சஹாபாக்களும் அடக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த இடம் தான் வந்து குரானுடைய 3ஆவது அத்தியாயத்தினுடைய 123ஆவது வசனம் இறங்கின இடம். அந்த வீடுகள் மாதிரிலாம் இருந்துச்சுல, அந்த இடத்த சொல்கிறாங்க.
இப்போ நாம் பார்க்குறது நபித்தோழர்கள் வந்த இடங்கள். இது வந்து 3ஆவது அத்தியாயத்தினுடைய 123ஆவது வசனம் இறங்கிய இடமாக சொல்கிறாங்க. இது பக்கத்தில் தான் நபித்தோழர் அடங்கின இடம் இருக்குது.
பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்க, காமிக்கிறேன். எல்லாம் அறைகள், ரூம்ஸு, வெறும் மண்ணாலே கட்டப்பட்டிருக்கு. வெறும் களிமண்ணும் கற்களும் வச்சு என்ன செஞ்சுருக்காங்க, கட்டியிருக்காங்க. இது வந்து ஷெல்ஃப் மாதிரி, சரியா? பாருங்க, விண்டோ மாதிரி, சின்ன சின்ன விண்டோஸு. இது எல்லாமே வந்து ஷெல்ஃபு. இதெல்லாம் வந்து ஷெல்ஃப் மாதிரி வச்சுருக்குறாங்க. அதே போல் தான் ரூம்ஸு இருக்குதா? ஓகே, இது வந்து எக்ஸ்டர்னல் வால், வெளிப்புற வால். இது முழுக்க முழுக்க கல் மண் வச்சு மட்டும் ஒரு சிமெண்ட் இல்லாத காலத்தில் கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த சுஹதாக்கள் அடக்கப்பட்டிருக்க அந்த ஸ்ட்ரைட்லேருந்து நம்ம ரைட் சைடு வந்தோம்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வரலாம்.
இதுதான் வந்து சஹாபாக்கள் வந்து அடக்கப்பட்ட இடம். 14 பேர் மௌத்தானாங்கள்ல அடக்கப்பட்ட இடம். அது எங்கே அப்படிங்கிறது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நான் அங்கே இருக்குது. அது வீடியோவில் தெரியுமான்னு தெரியல. ஸோ இதுதான் அந்த சுஹதாக்கள் அடக்கப்பட்ட இடம். சரியா? இதில் 14 சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, கொல்லப்பட்டாங்க. முன்னால் பயான்கள்லையும் அதே போல் சின்ன படிக்கலாம் இருந்து அது ஒரு பூஸ்ட் எங்களுக்கு. அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நம்ம லைஃப்பில் எல்லாம் ஒரு வாட்டியாச்சும் பார்க்கணும். அல்லாஹ் அந்த தௌஃபிக் எல்லாருக்கும் தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.